பாம்பை கண்டாலே படை நடுங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அப்படியேப்பட்ட அந்த பாம்பையே சிவபெருமான் தன்னுடைய கழுத்தில் அணிஞ்சிருக்காரு அப்படின்னா அது என்ன காரணம் அப்படின்ற பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். Welcome to our channel GP Devotional Hub. முதன் முறையாக நம்ம சேனலை வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் வந்து உங்களுக்கு வந்து சேரும். இந்து தெய்வங்கள் வந்து பல தெய்வங்கள் இருந்தாலும் நம்மளுடைய புராணத்தில் வந்து பல்வேறு விதமான தெய்வங்கள் பல்வேறு விதமாக அந்த பாம்பை வந்து அணிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம உலகளந்த பெருமாளாக சொல்லக்கூடிய விஷ்ணு பெருமான் வந்து அந்த பாம்பை வந்து தன்னுடைய படுக்கையில் வச்சிருக்காரு. அடுத்தது விநாயகர் பெருமான் வந்து தன்னுடைய வயிற்று பகுதியில் வந்து வச்சுட்டு இருக்காங்க. உலகை ஆளக்கூடிய அம்பிகை தேவி பார்வதி அம்மா வந்து தன்னுடைய தலைக்கு மேலே அந்த பாம்பை வந்து குடையாக வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் முருகப்பெருமான் வந்து அந்த பாம்பை தன்னுடைய காலடியில் வச்சிருக்காரு. ஆனால் பலரும் விரும்பத்தக்கக்கூடிய ஒரு மிக பெரும் தெய்வம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச தெய்வமாக இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து தன்னுடைய கழுத்துல வந்து அந்த பாம்பை அணிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த பாம்போட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வாசுகி அப்படின்ற அந்த நாகம் தான். அந்த வாசுகி அப்படின்ற அந்த நாகம் வந்து எப்பயுமே ஆண்டவன்கிட்ட இருக்கும்போது அந்த சகல உயிர்கள் எல்லாமே வந்து அகந்தை அப்படின்றத விட்டுருக்கணும். அப்படி அகந்தையை விட்டுருந்தா மட்டும்தான் ஆண்டவனில் வந்து நம்மளால சேர முடியும். அந்த சிவபெருமான் கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா ஒரு 3 சுத்து சுத்தி இருக்கும். அந்த 3 சுத்து வந்து எதை பற்றி குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த முக்காலத்தையும் குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாம்பு வந்து ஒரு முறை சிவபெருமான் வந்து தன்னுடைய கழுத்திலிருந்து இறக்கி விட்டதா ஒரு செய்தி வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த செய்தியை பற்றி நம்ம பார்க்கலாம். கைலாயத்தில் வந்து சிவபெருமான் வந்து அமர்ந்திருக்கும் பொழுது ஒவ்வொரு தெய்வங்களும் வந்து என்ன பண்றோம், சிவபெருமான் வந்து வழிபடுறாங்க. அப்போ தன்னுடைய கருடன வாகனத்தில புறப்பட்டு வந்து நாராயணம் வந்து சிவபெருமானை வணங்குறாரு. அந்த கண்ணதாசன் வரிகள் வந்து ஒரு பாடலை நம்ம கேள்விப்பட்டிருப்போம்,
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா.
அப்படின்ற மாதிரி. அதே போல அந்த கருடன வாகத்தில் வந்த நாராயண பெருமாள் சிவபெருமானை வணங்குறாரு. அப்பொழுது கருடன் வந்து சிவபெருமான் கழுத்தில் இருக்கக்கூடிய பாம்பு கிட்ட வந்து பேசுறாரு. அப்போ பாம்பு கிட்ட பேசும்போது அந்த பாம்பு வந்து சொல்லுது, கருடா சௌக்கியமா அப்படின்றத மாதிரி அதை கேட்குது. எல்லாம் வல்ல காக்கக்கூடிய அந்த இறைவன் சிவபெருமான் முன்னாடியே வந்து அகந்தை வந்து அந்த பாம்பு கிட்ட வந்ததுனால இந்த பாம்பை என்ன பண்றாரு, சிவபெருமான் வந்து தன்னுடைய கழுத்துல இருந்து அகற்றி தூரமா வீசி எரிஞ்சிடுறாரு. வீசி எரிஞ்ச உடனே அந்த பாம்பு வந்து மிகுந்த ரத்த காயம் ஏற்பட்டு தனியா வந்து அழுதுட்டு இருக்கு. நாரத முனிவர் வந்து போறாரு. நாரத முனிவர் போயிட்டு அழுதிருக்கக்கூடிய அந்த காரணத்தையும் அந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தையும் பார்க்கறாரு. பார்த்துட்டு பேர்பட்ட பதவியில் இருக்கக்கூடியவன் நீ வந்து சிவபெருமான் கழுத்தில் இருக்கக்கூடியவன், உனக்கா இந்த நிலைமை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ அந்த பாம்பு சொல்லுது, அகந்தையை வந்து நான் வச்சிருந்ததுனால சிவபெருமான் என்னை தூக்கி எரிஞ்சிட்டாரு, கழுத்துல வந்து எப்போ என்னை அணிவாரு அப்படின்ற மாதிரி அந்த பாம்பு வந்து நாரத முனிவர்கிட்ட கேட்குது. அதுக்கு நாரத முனிவர் வந்து இதுக்கு ஒரு வழி சொல்றாரு. நீ வந்து கணபதி மந்திரம் வந்து சொல்லு, கணபதியை பூஜித்தா அந்த சிவபெருமான்கிட்ட மறுபடியும் உன்னால் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த பாம்பும் அதே போல் என்ன பண்ணுது, கணபதி மந்திரம் சொல்லுது. கணபதி மந்திரம் சொன்னோடனே விநாயகர் பெருமான் வந்து காட்சி தந்து மீண்டும் அந்த வாசுகி அப்படின்ற அந்த பாம்பை வந்து சிவபெருமான் வந்து அணிவதற்கான ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி தராரு விநாயகர் பெருமான். விநாயகர் வந்து பல்வேறு விதமான விநாயகராக இருந்தாலும் அவர் அணியக்கூடிய அந்த வயிற்று பகுதியில் வந்து நாகத்தை வந்து அணிஞ்சிருப்பாரு. அது ஒரு சிறப்பு இந்த பாம்புக்கு. திருப்பாற்கடலை கடைஞ்சிருக்கும் பொழுது அப்போ அந்த வாசுகி அப்படின்ற அந்த பாம்பை வந்து கடைஞ்சதாக ஒரு கதை வந்து சொல்லுவாங்க. பாம்பு வெளியிட்ட இந்த விஷமும் திருப்பாற்கடல்ல வந்த ஆலாலமும் அந்த வாசுகி அப்படின்ற அந்த பாம்பு கிட்ட இருந்து வந்த அந்த விஷமும் சேர்ந்து ஆலால விஷமாக மாறியது. அந்த ஆலால விஷத்தை தன்னுடைய உலக நன்மைக்காக சிவபெருமான் வந்து அந்த ஆலால விஷத்தை வந்து அவர் என்ன பண்ணாரு, அவரே வந்து குடிப்பாரு. அப்படி குடிக்கும்பொழுது அவருக்கு நீலகண்டன் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரும் வந்திருக்கும். அப்பொழுது அந்த வாசுகி அப்படின்ற அந்த நாகமும் வந்து கழுற்று பகுதியில் வந்து இருக்கத்தா ஒரு புராணம் வந்து சொல்லுது. Thank you.